வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 19 சென்ட்டுங்க. 19 சென்ட் இது எங்கே இருக்குன்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையம், கோவில் பாளையத்துலேருந்து மெயின் ரோட்டு, கோவை மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அருமையான ஐட்டம்ங்க, மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு போர்வெல் உள்ளே இருக்குதுங்க. ஜல மூலையில் ஒரு போர் போட்டு வச்சுக்கிறாங்க. ஜம்முன்னு இருக்குது, நீட்டாக இருக்குதுங்க. ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டி வேணும்னா நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது நல்லா இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. நல்லா ஊருக்குள்ளே நடு மத்தியில் பஸ் ரூட்டு மேலே பஸ்ஸு ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அருமையான ஐட்டம், மிஸ் பண்ணாதீங்க. கார்னர் சைட்டாக வந்துடுது. சென்ட் 3.25 லட்ச ரூபா லேண்ட் ஓனர் கேட்குறாருங்க. நீங்கள் பிடிச்சிருந்துன்னா வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசி கம்மி பண்ணலாமுங்க. ரோடு பேஸெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. ஊருக்கும் நடு மத்தியில் இருக்குதுங்க. நடு ஊருக்குள்ளே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 19 சென்ட், மிஸ் பண்ணாதீங்க. Corner site.
வாங்க, மணி 10ஆச்சு. இங்கே அந்த ஆளுங்க போயிட்டு போகிறேன். சம்பளம் எல்லாம் வீட்டில் கிடக்கு கழுவணும். வாங்க, நான் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இங்கே வீடியோ.
ரோடு குத்தலெல்லாம் இல்லைங்க, ஜம்முன்னு இருக்குது. ஒரு போர்வெல் இருக்குது. ஈபி லைன் பக்கத்துலேயே இருக்குதுங்க. எடுத்துக்கலாம் பாருங்கள். ரெண்டு ரோடும் ஜாயிண்ட் ஆகிக்கு. நைட் அருமையாக இருக்குதுங்க, மிஸ் பண்ணாதீங்க. கடை கட்டுறதுக்காக வாடகைக்கு விற்கிறனால ஆகுங்க. நில வாடகைக்கு விட்றனால ஆகுங்க. ஹிந்திக்காரன் நிறையா இருக்கிறனால இங்கே நிறைய வந்து வீடு இல்லாமல் அலமோதுறாங்க. ஜம்முன்னு இருக்குங்க. சிமெண்ட் ஷீட் மாதிரி போட்டு ஒரு செட்டை போட்டால் நல்லா வாடகை வருங்க. அருமையான ஐட்டம், மிஸ் பண்ணாதீங்க. நன்றி.